Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. இன்றைக்கி வீடியோவில் அரேபியன் சிக்கன் கெபாப் rotti தான் பார்க்க போகிறோம். வெரி ஈஸியான ஸ்டெப்ஸில் இந்த ரெசிபியை வந்து செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இஃப்தார் டைமுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் சூப்பரான டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ எப்பயும் போல் வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கான ரெசிபியில் முதலாவது நம்ம rotti யை தான் செய்ய போகிறோம். rotti யை வந்து சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ்லேயே நம்ம செஞ்சிடலாம். அதுக்கு வந்து 3 கப் அளவுக்கு மாவு எடுத்துக்கொள்ளுங்க. அதோடையே சேர்த்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சுகர், 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கொள்ளுங்க. அதுக்கே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயிலையும் சேர்த்துக்கொள்வோம். இதையும் சேர்த்துட்டு நம்ம பிசைய ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளலாம். நம்ம நார்மலாக சப்பாத்தி rotti க்கெல்லாம் எந்த மெத்தடில் மாவு பிசைவோமோ அதே மெத்தட் தான் இதுக்குமே. மாவு பிசையும் போது தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு கொள்ளுங்கள். இந்த மாவு கம்ப்ளீட்டாக பிசைகிறதுக்கு நான் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து தான் பிசைஞ்சிருக்கேன். நீங்கள் எந்த சைஸில் இந்த rotti செய்ய போகிறீங்களோ அதுக்கான சைஸில் இந்த மாவை சின்ன சின்ன போர்ஷன்ஸாக வந்து டிவைட் பண்ணிக்கொள்ளணும். மாவை இந்த மாதிரி நல்லா டிவைட் பண்ணிவிட்டு அந்த ஒவ்வொரு போர்ஷனுமே வந்து நல்லா ரோல் பண்ணி ஒரு சைடில் எடுத்து வச்சுருங்க. நார்மலாக இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் இந்த rotti யை பார்த்தீங்கன்னா மிச்சம் பெருசு இல்லாமல் கொஞ்சம் மீடியம் சைஸில் செஞ்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இஃப்தார் டைமில் கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். மாவை மேக்ஸிமம் நல்லா தின்னாவே ரோல் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா தின்னாக ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. முதல்ல நம்ம எல்லா rotti யுமே வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கொள்வோம். ரோல் பண்ணி எடுத்த rotti யை நீங்கள் ஒன்றுக்கு மேலால் இந்த மெத்தடில் நீங்கள் வந்து செட் பண்ணுறீங்கன்னா கட்டாயம் மாவு யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அது வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் லேசாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம தாவா ஹீட் ஆனதுக்கு பின்னாடி நம்ம செஞ்சு வச்சுருக்கிற rotti ஒவ்வொன்றா போட்டு எடுத்துடலாம். முக்கியமாக நீங்கள் இந்த rotti யை வந்து இந்த மாதிரி நீங்கள் தாவாவில் போடும்போது அடிக்கு ஒரு முறை திருப்பி போட்டுகிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த rotti வந்து ஒரு 50% குக் ஆகினா போதும். ஸோ வீடியோவில் காட்டுற மெத்தடில் அடிக்கு ஒரு முறை திருப்பி போட்டுக்கொள்ளுங்க. அதே மாதிரி 50% குக் ஆனதுக்கு பின்னாடி இமீடியட்டாக பேன்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ நம்ம செஞ்செடுத்த rotti எல்லாமே ரெடி ஆகியாச்சு. இந்த rotti யை வந்து நீங்கள் ஒரு 1 வீக் வரை காட்டியும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த rotti யிலே வந்து நம்ம நிறைய ரெசிபிஸ் கூட செய்யலாம். ஸோ இந்த rotti யை வந்து ஒரு சைடில் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு இதுக்கான கெபாப் ஃபில்லிங்கை பார்த்துருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா சிக்கன்ட சின்ன சைஸில் ஒரு 2 பிரஸ்ட் எடுத்திருக்கேன். ஒரு 100 கிராம் மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டே வந்து நம்ம பிளெண்டரில் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். ஸோ அரைச்செடுத்து நம்ம சிக்கனை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸில் ஒரே ஒரு அனியன் சேர்த்துக்கொள்கிறேன். அதோடய பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் ஒரு கேப்சிகமும் சேர்த்துக்கொள்கிறேன். கேப்சிகம் இல்லாட்டி நம்ம ஸ்ரீலங்காவில் யூஸ் பண்ணக்கூடிய கறி கொச்சிக்காய் இருக்கு இல்லையா, ஸோ அதில் ஒரு 2 பீஸ் மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க.
ஸோ இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணி எடுத்த வெங்காயம் கேப்சிகம் எல்லாத்தையுமே வந்து ஸ்ட்ரைட்டாகவே நம்ம சிக்கனோட சேர்க்காம அதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையுமே வந்து நல்லா ட்ரைன் பண்ணிவிட்டு அது பின்னாடி தான் நம்ம இதோடய சேர்க்கணும். இதுக்கே ஹாஃப் கப் அளவுக்கு கிரேட் பண்ண கேரட்டையும் சேர்த்துக்கொள்வோம். இதுக்கு மசாலான்னு பார்த்தீங்கன்னா 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், 1 டீஸ்பூன் அளவுக்கு கொரியண்டர் பவுடர், அதே மாதிரி 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பரும் சேர்த்துக்கொள்ளுங்க. உங்ககிட்ட பிஸா சீசனிங் இருந்துச்சுன்னா அதாலையும் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த சீசனிங் வந்து கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். லாஸ்ட்டாக 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்து இதை கையால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளணும். ஸோ இந்த மாதிரி நல்லா கையால் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு சைடில் வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி அந்த அனியன் கேப்சிகமெல்லாம் ட்ரைன் பண்ண வாட்டர் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கே வந்து நம்ம சோஸையும் ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இதுக்கு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நான் பிஸா சீசனிங் சேர்த்துக்கொள்கிறேன். சீசனிங் இருந்தால் சேர்த்துக்கொள்ளுங்க, அப்படி இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கொள்ளுங்க. இதுக்கு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மயனைஸும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஸ்டர்ட் பேஸ்ட்டும் சேர்த்துக்கொள்ளுங்க. மஸ்டர்ட் பேஸ்ட் இல்லைன்னா 1 டீஸ்பூன் அளவு கடுகை வந்து நல்லா அரைச்சிட்டு அதோடய சேர்த்துக்கொள்ளுங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸையும் சேர்த்துட்டு இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு சைடில் எடுத்து வச்சுருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சு வச்சிருக்கக்கூடிய சிக்கன் இருக்கு இல்லையா, ஸோ அந்த சிக்கனை வந்து நம்ம எத்தனை கெபாப் rotti செய்ய போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி ஈக்குவலான போர்ஷனில் டிவைட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ஸோ ஈக்குவலான போர்ஷனில் டிவைட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ரொட்டியாக நான் வீடியோவில் காட்டுற மாதிரி கையால் தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. ரொட்டியில் இந்த ஓரம் சைடை மட்டும் விட்டுட்டு மிடில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்பேஸும் கவர் ஆகிற மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கொள்ளணும். ஸோ இந்த மாதிரி rotti எல்லாத்தையுமே தட்டிட்டு நம்ம இதை குக் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு வந்து தாவா நல்லா ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனது பின்னாடி நான் வீடியோவில் காட்டுற மெத்தடில் இந்த ரொட்டியை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கொள்ளுங்க. முக்கியமாக இந்த தாவாவில் நீங்கள் ரொட்டியை போட்டதுக்கு பின்னாடி அடிக்குறமலை திருப்ப போகாமல் ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. ஒரு நிமிஷம் கழித்து நீங்கள் இதை திருப்பி போட்டிங்கன்னா அந்த சிக்கன் வந்து நல்லா குக் ஆகிருக்கும். ஸோ அதுக்கு பின்னாடி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த மயனைஸ் சோஸ் இருக்குது இல்லையா, ஸோ அதை வந்து 1 டேபிள் ஸ்பூன் மாதிரி மேலே டாப்பிங்காக சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பமான சீஸ் எதாக இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் இங்கே வந்து ஸ்லைஸ் சீஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் ஃபுல் சீஸ் இல்லாமல் ஹாஃப் போர்ஷன் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். சப்போஸ் நீங்கள் சீஸ் வந்து விருப்பம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா அதை தாராளமாக ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த சோஸோடையே வந்து சர்வ் பண்ணிடலாம். ஸோ இந்த மெத்தடில் நம்ம சிக்கன் கெபாப் rotti எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. பார்க்குறதுக்கு உடனே சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு ரெசிபி தான். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ரெசிபின்றதுனால இஃப்தார் டைமுக்கு கொஞ்சம் எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி கெபாப் ரொட்டியெல்லாம் சாப்பிட்றதுக்கு இனிமேல் ரெஸ்டாரண்ட் போக தேவையில்லை, நம்ம வீட்டிலேயே ஈஸியான ஸ்டெப்பில் செஞ்சிடலாம். ஸோ ஒரு டைம் நீங்கள் இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டாக்கள் டெய்லி செய்ய சொல்லி கேட்பாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி. ஸோ இன்றைக்கான ரெசிபி வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். See you soon with another vlog. Thank you.